ஒரு கப் கொத்தமல்லி விதை போதும், ஊற வைத்து குடித்து பாருங்க, அப்புறம் உங்க உடம்பில் நடக்கும் மாற்றமே வேறு. கொத்தமல்லி விதை சிறியதாக தோன்றும் இந்த விதை நம் உடம்பிற்கு பெரிய மருந்து மாதிரி வேலை செய்கிறது. முதலில் ஒரு கப் தண்ணீரை எடுத்து அதில் ஒரு டீஸ்பூன் அளவிற்கு கொத்தமல்லி விதை சேர்த்துக்கோங்க. அதை இரவு முழுக்க ஊற விடணும். அதாவது ஏழு மணி நேரமாவது ஊறி இருக்கணும். அடுத்த நாள் காலை எழுந்தவுடனே அந்த நீரை வடிகட்டி ஒரு பானையில விட்டு கொதிக்க வைக்கணும். வெதுவெதுப்பான அளவுக்கு வந்ததும் அடுப்பை அணைச்சிடுங்க. அந்த தண்ணீரை காலையில் வெறும் வயிற்றில் குடிச்சா அது உடலுக்கு ஒரு இயற்கை மருந்து மாதிரி வேலை செய்யும். இதுல என்னென்ன நன்மை இருக்குன்னு பாருங்க. முதலாவதா, உடலில் இருக்கும் விஷ பொருள்களை வெளியேற்றும் திறன் இதுக்கு உண்டு. நம்ம உடம்பு தினமும் சாப்பாட்டுல, காற்றுல, நீர்ல நிறைய நச்சு பொருட்களை சேர்த்து கிடக்குது. அதை நீக்க இதை விட நல்ல DetoxDrink வேற எதுவுமே கிடையாது. ரொம்ப நாளா அலுப்பு, முக மந்தம், உடல் சோர்வு மாதிரி இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு புத்துணர்வு மருந்து. வயிற்றில் கனத்த உணர்வு, வீக்கம் அல்லது அடிக்கடி அமிலம் எழுவது போல் இருந்தா இந்த கொத்தமல்லி விதை தண்ணீர் குடிச்சா அந்த பிரச்சனை எல்லாம் மெதுவா மறைந்து போகும். அதுக்கப்புறம் உணவுக்கு பிறகு உடம்பு லேசா இருக்கும், மனசும் சுறுசுறுப்பா இருக்கும். இது பிளட் சுகர் லெவலை கட்டுப்படுத்தும். கொத்தமல்லி விதையில் இருக்கும் இன்சுலின் ரிலீஸ் தூண்டும் இயற்கை அமிலங்கள் சுகர் நோயாளிகளுக்கு காலை நேரத்தில் குடிப்பது மிகுந்த பயன் தரும். அடுத்தது கல்லீரல் சுத்தம் செய்யும் மருந்து. கொத்தமல்லி விதை தண்ணீர் கல்லீரல சேரும் கொழுப்பு நச்சுப்பொருட்களை வெளியேற்றி அது சீராக வேலை செய்ய உதவும். கல்லீரல் நன்றா இருந்தா முகம் பளபளக்கும், உடல் எடையும் இயல்பாக குறையும். இதனால பலர் இத நேச்சுரல் ஃபேட் கட்டர் ட்ரிங்க்னு கூட சொல்லுவாங்க. இன்னொரு முக்கிய நன்மை, உடல் சூட்டை குறைக்கும். வெயில் காலத்துல உடம்பு எரிவது போல இருக்கும். அப்போ இந்த தண்ணீரை குடிச்சா உடல் உள்ளே குளிர்ச்சி பரவும். அந்த குளிர்ச்சி உடல் சூட்டையும் தலைவலியையும் பித்தத்தையும் குறைக்கும். அதனால பழங்காலத்தில் பாட்டிகள் இத இயற்கை ஏர் கண்டிஷனர்னு அழைப்பாங்க. மாதவிடாய் கால வலி, ஹார்மோன் மாறுபாடு, உடல் வீக்கம் போன்ற பிரச்சனைகளுக்கு இந்த கொத்தமல்லி விதை தண்ணீர் நல்ல தீர்வு. இது ஹார்மோன்களை சமநிலையில் வைத்துக் கொள்ளும். மேலும் தோல் பிரச்சனை, முகப்பரு, கரும்புள்ளி, கருவளையம் மாதிரி பிரச்சனைகளையும் குறைக்கும். இது மட்டும் இல்ல, ரத்த அழுத்தத்தை சமப்படுத்தும், இதயத்துக்கு நல்லது, மூளைக்கும் புத்துணர்ச்சி தரும். ஒவ்வொரு காலையிலும் இதை வெதுவெதுப்பாக குடிக்க ஆரம்பிச்சா உடம்பு சுத்தமா, மனசு லேசா இருக்கும். ஒரு கப் கொத்தமல்லி விதை நீர், அதுதான் நாள் முழுக்க உங்களுக்கு ஆரோக்கியமும் ஆற்றலும் தரும் ரகசியம். நம் சமையல் அறையில் இருப்பதையே சரியாக பயன்படுத்தினா அது மருந்தாக மாறிடும் என்பதற்கு இதுவே சிறந்த உதாரணம்.